கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கார்த்தி வந்து ப்ரெஸ் மீட்லாம் வெற்றிகரமாக முடிச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டு இருக்கப்ப சிதம்பரம் வராப்பில் வந்து, நீ ஒரு தடவை ஜெயிச்சிட்ட, அதனால் நான் உன்னை வந்து மன்னிச்சு விட்டுறேன், இனிமேல் இந்த ஃபீல்டில் வந்து நீ இருக்கவே கூடாது, மரியாதை இதோட மூட்டை கட்டிட்டு கம்பெனியை மூடிட்டு நீ கிளம்புற வழியை பாரு அப்படின்னோடனே கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டே, நான் கூட போனால் போது பெ சரி பெரிய மனுஷன் விட்டுறலான்னு தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் எப்போ வந்து இப்போ மறுபடியும் என்னை மிரட்ட வர வரீங்களோ நான் சிரிச்சுக்கிட்டே செய்கிறேன் சார், நான் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கம்பெனியில் வந்து நம்பர் ஒன்னாக வருவேன், அதை உங்களால் தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. ஓஹோ, உன்னை வந்து இனிமே தாண்டா உன்னை வந்து நான் வேட்டு வைக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாப்புல நம்ம சிதம்பரம். கரெக்டாக தீபாவுக்கு வந்து ஃபோனை போடுறாப்புல நம்ம சிதம்பரம். ஃபோன் பண்ணி, ஹலோ பல்லவி, எப்படி இருக்கேம்மா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. யார் சார் நீங்கள், எதுக்கு எனக்கெல்லாம் கால் பண்ணுறீங்க, என் பேர் வந்து தீபா தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த கதையெல்லாம் உன் ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து வேணா சொல்லு, என்கிட்ட சொல்லாத, நீ வந்து நான் யாருன்னு தெரியுமா, நான் தான் சிதம்பரம், அந்த இண்டஸ்ட்ரி தெரியும்ல, என் கூட தான் போட்டி போட்டு சவால் விட்டார்ல, நீ இந்த ஒரு தடவை உன் ஹஸ்பண்டை வேணால் காப்பாற்றிருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு ட்ரிப்பும் இனிமேல் நீ பாடவே கூடாது, நீ இனிமேல் பாடுனேன்னு வச்சுக்கயேன், நான் வந்து நீ தான் பல்லவியாக நடிக்கிற அப்படின்னு உண்மையை சொல்லிடுவேன் கார்த்திகிட்ட, அப்படி சொல்லிட்டேன்னா உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு நினச்சிப்பாரு அப்படின்னு மிரட்டுறாப்புல. நான் உன்னை மீட் பண்ணணும், நீ முதல்ல என்னை பார்க்கவா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வர முடியாது சார், நீ என்னை தேடி தன்னால் வருவ அண்ணா ஒரு அட்ரஸை மெசேஜ் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. தீபாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது சம்மந்தம் இல்லாமல் நம்ம வந்து இவருக்கெல்லாம் நம்மக்கிட்ட பேசுகிறாப்லையே, இவருக்கு எப்படி தெரிஞ்சு நம்ம தான் பல்லவி அப்படின்னு, அப்போ வேறு யாருக்கோ வந்து ரூபஸ்ரீ சொல்லியிருக்காளா, நிச்சயமாக அவங்க தான் சொல்லியிருக்கணும், அவங்கள தவிர வேறு யாருக்கும் இப்போ வரைக்கும் தெரியாதே இந்த சீக்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அக்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா ஒரு புது புதுசாக ஒரு பிரச்சனை வந்துருச்சுக்கா. என்ன பிரச்சனை? இப்போ தான் எல்லாம் நிம்மதியாச்சு, ஆல்பம் ரிலீஸ் பண்ணியாச்சு, ஹிட் ஆகிடுச்சு, அப்புறம் என்ன? இப்போ வந்து சிதம்பரம்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணாருக்கா. யார் சிதம்பரம்? இந்த கார்த்திக் கூட சவால் விட்டார்லாம். ஆமாம், அவருக்கு என்ன வந்துச்சு? அவர் ஒன்ட்ட ஏன் பேசுகிறாரு? அவருக்கு நான் தான் பல்லவிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, என்னை வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நீ பாடவே கூடாது, அப்படி பாடுனேன்னா கார்த்திக் கம்பெனிக்கு பாடுனேன்னா நான் உண்மையை போட்டு உடச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. என்ன பண்ணுறேன்னே தெரியலக்கா அப்படின்னு பதட்டத்தில் இருக்காங்க. இதுக்கு ஒரு நிச்சய தீர்வு, நிரந்தர தீர்வு வேணும்னு வச்சுக்கோயேன், கார்த்திகிட்ட உண்மையை சொல்கிறது தான் சரி. அப்படி கார்த்திகிட்ட நம்ம சொல்லிட்டோன்னு வச்சுக்கோயேன், மற்ற எல்லா பிரச்சனையும் அவர் பார்த்துப்பார். சொல்லாத பட்சத்தில் வந்து இப்போ புதுசாக சிதம்பரம் மிரட்டுறாப்புல, ரூபஸ்ரீ கிட்டேருந்து நீ தப்பிச்சேன்னு நினச்சா ஒவ்வொருத்தருக்கா இந்த செயின் போயிட்டே இருக்கும், அதனால் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னோடனே முதல்ல அவரை போய் பார்ப்போமா அப்படின்னோடனே, அவரை பார்க்குறத விட இப்போ முக்கியமாக வந்து நம்ம ஒரு முடிவு எடுத்தாகணும். கார்த்திகிட்ட சொன்னால் அவர் வந்து என்னை இப்போ வாழ்க்கையில் ஏமாற்றிட்டேன்னு சொல்லி என்னை பிரிஞ்சிருவாரா அப்படின்னோடனே, இப்படி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோன்னா என்ன செய்ய போகிறோன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை, வேணா ஒரு ஐடியா பண்ணி அவரை போய் பாரு என்ன பேசுகிறாருன்னு அப்படிங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.